நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ரொம்ப இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்த நிஷா அப்படிங்கிறதான் பார்க்க வந்திருக்கோம் வணக்கம் வணக்கம்மா வணக்கம் ஆ நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கம்மா உங்கள் எங்கள் ஏரியாவில் இருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள் எந்த ஏரியா அது

பொறுத்து இப்போ எவ்வளோ உங்களுக்கு எல்லாருமே வந்து ஒரே வியாபாரம் பண்ணுறதால உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் வருமானம் ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும் ஒரு நாளைக்கா சார் முந்நூறுவானா கிடைக்கும் இல்லைனா இரநூத்தி ஐம்பது இரநூறு அந்த மாதிரி மூணு மணிக்குள்ள திரும்பணும் சார் வீட்டுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்கூல் பசங்க எல்லாம் வந்துருவாங்க காலையில தான் கொஞ்சம் வியாபாரம் ஆனா காலையில அவ்வளவு சீக்கிரம் போக முடியல சார் இங்க இருந்து எட்டு எட்டு மணிக்கு ஏஞ்சிக்கிறோம் எல்லாம் சாமான் எல்லாம் சீர் பண்றது கூட அங்க போறது பத்து மணிக்கு தான் போய் இறங்குறோம் அந்த காலையில ஜனமும் போயிடும் சாப்பிட்றது கூட காலையில சாப்பாடு மத்தியான தான் சாப்பிட்றது சார் அந்த மாதிரி இருக்கும் போது வியாபாரத்துக்கும் ஒரு வழி இல்லை ஒரு ஒருபாய் ரெண்டு ரூபாய் சேர்த்து நினைக்கிறோம் அதுவும் ஒரு வழி இல்லை அந்த கடிக்கிற நூறு இரநூறு வைத்திக்கே போய்டும் சார் மத்தபடி இங்க இருந்து நீங்க பஸ்ல போய் தான் பஸ்ல போய் பஸ்ல வரீங்க பஸ்ல தான் போணும் சார் இப்போ உங்களுக்கு வந்து முக்கியமா வந்து வீட்டு வசதி இல்லன்றீங்க ஆமா சார் வீட்டு வசதி இல்லன்றீங்க வீடு இல்லாத கரண்ட் இல்ல எதுமே இல்ல நீங்க எல்லாம் ஒரு குடிசை போட்டு அங்க வந்து எங்களுக்கும் ஒரு ஆசை தான சார் நமக்கு ஒரு டிவி இருந்தா டிவி பார்க்கலாம் ஃபேன் இருந்தா ஃபேன்ல தூங்கலாம் அந்த மாதிரி ஆசை இருக்கும்போது சார் எல்லாரும் அந்த மாதிரி இருக்கும்போது நம்மள எட்டி எட்டி பாக்குறோம் எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை எங்களுக்கு ஒரு வீடு வசதி ஒரு ஃபேன் வசதி அந்த மாதிரி இருந்தா நாங்கள் ஏன் சார் இந்த மாதிரி குப்பையில் இருக்க போகிறோம் எங்கள் எங்கள் வீடு எல்லாம் மாறிட்டால் கூட எங்கள் ரேஞ்சும் மாறும் சார் எங்கள் ரேஞ்சு எங்கள் வீடு இந்த மாதிரி இருக்கும்போது பிச்சைக்கார நிலமை பிச்சைக்கார மாதிரி தான் இருக்கிறோம் சார் எல்லோரும் படிப்படி ஏறணும்னு சொல்கிற உண்மைதான் சார் அந்த படிப்படி நாங்கள் ஏறணும்னு நினைக்கிறோம் பாதி பேர் வந்து தடங்கலம் பண்ணி இந்த மாதிரி நிலமல உட்காந்துருக்குறோம் சார் பக்கத்தில் இருக்கிறவங்க மூட்டி விடுறாங்க என்ன பண்ணுறது

பொத்துக்கு பொத்துக்கு பொத்துக்குன்னு ஊய்ந்துக்கினே இருக்கும் குழந்தை பெற்றவங்க கூட சரி இல்லை சார் தாத்தைக்கு மூளை வந்துச்சு அது கூட ரொம்ப அவஸ்தப்பட்டோம் இங்க தூங்கலாம் அந்த ஆப்ரேஷன் பண்ணி கூட பஸ் ஸ்டாண்ட்லயோ இல்ல கடலையோ தான் தூங்கணும் நாங்க அந்த மாதிரி இருக்கும் போது எங்களுக்கு ஒரு நல்ல வசதி சரிமா இப்ப மாச மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் வருது உங்களுக்கு இல்ல சார் அதுவும் வரல இல்ல சார் இப்போ எழுதி முதல்ல நீங்க போன வருஷம் எழுதி போடாம விட்டீங்க அது திருப்பி இப்போ எழுதி போட்டிருக்கீங்களா ஆமா சார் அது ஒண்ணு வரலையா பணம் வரலையா சரி இப்ப என்ன சொல்றாங்க வீடு கேட்டாங்க சொல்றாங்க சார் இந்த எடுத்து விட்டு கிளம்புன்னு சொல்றாங்க ஆமா சார் நாங்கள் கிளம்பிடுவோம் எங்களுக்கு ஒரு நல்ல வீடு ஒரு நல்ல இடம் குளிக்கிற மாதிரி சாப்பிட்ற மாதிரி தூங்குற மாதிரி வியபரத்துக்கு போற மாதிரி அந்த மாதிரி ஒரு இடம் காமிச்சா நாங்க இந்த இடத்த விட்டு போயிடுவோம் சார்

சரி வியாபாரத்து எங்க என்ன ஊருக்கு போறீங்க வியாபாரத்துக்கு செங்கல்பேட் பஸ் ஸ்டாண்ட் சார் செங்கல்பேட் பஸ் தான் போறீங்களா சரி இப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க அரிசி ரேஷன் அரிசி வந்து ரேஷன் கட்டி அரிசி வாங்குறீங்களா ஆ சார் வாங்குறேன் சார் வாங்குறீங்க ஒரு நாள் காசு இல்லனா அந்த அரிசி தான் சாப்பிடுறேன் சில பேருக்கு ஒத்தி போகுது சில பேருக்கு ஒத்தலாம வயித்து வலி எடுத்துக்குது சார் அந்த சாப்பாடுனால இப்ப அரிசி ரேட் எழுவத்தஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு அந்த அந்த காசு கூட அந்த டீசலுக்கு ஓடி போகுது சார் இல்லன்னா தெரு மேல போய் சாப்பாடு கேட்டு வந்து சாப்பிடுவோம்

தெரியும் சார் ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு இருக்குது பாதி பேருக்கு இல்ல விஜய் ரசிகர் மட்டும் தான் வேற எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பாதி பேர் சொல்றாங்க எங்களுக்கு அந்த மாதிரி இல்ல சார் விஜய் வந்திருக்கிறது அரசியல வந்ததும் நல்லதுதான் சார் எங்களை மாதிரி குடும்பம் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் நல்லா இருந்தாங்க சார் முன்னையில இப்போ புது புது ஆளுங்க வந்ததுனால எங்கள் மாதிரி நெறிக்குற மறந்துட்டாங்க சரி இருக்கட்டும் சொல்லி விஜய் விஜய் சார் பத்தி நான் சொல்றேன் சார் அவர் எங்களுக்கு ஒரு நல்ல உதவி செய்வார்னு எங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது இந்த மாதிரி சார் விஜய் படங்கள்லாம் பாப்பீங்களா ஐயோ விஜய் படம் இருக்கிறப்ப பிடிக்கும் சார்

எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க சார் எல்லாரும் நிலைமை இந்த மாதிரி இருக்கும் போது எங்க நிலைமை மட்டும் ஏன் சார் இந்த மாதிரி இருக்குது ஊரருக்கா ஊரரெல்லாம் ஒரு மாதிரி பேசுறாங்க நீ இந்த பஸ்ல ஏறக்கூடாது இந்த டெம்போல நீ ஏறக்கூடாது இந்த மாதிரி நஷ்ட கடல பார்சல் கட்டி போயிடு இல்லைன்னா ஒரு யானத்துல வாங்கி போயிடு அந்த மாதிரி சொல்றாங்க சார் சாப்பிட கூடாதுன்னு சொல்றாங்க சார் பார்சல் பண்ணி போயிடுன்னு சொல்றாங்க அந்த மாதிரி இருக்கும் எங்களுக்குன்னு ஒரு மரியாதை புரிக்காருப்பா நிறைய நெறிக்கு ஒருவர் சொன்னா நல்லா ஆளுங்கப்பா உங்களுக்கு என்ன டீசெண்ட் என்ன கம்மி அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல வசதி வந்தா கண்டிப்பா நாங்களும் ஒரு மாறுவோம் சார் நாங்களும் மனுஷன் தான் ட்ரெஸ் சேஞ்ச் தான் சார் எங்களுக்கு ட்ரெஸ் தான் வித்தியாசம் வேறு எதுவுமே இல்லை ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ட்ரெஸ் வந்து நீங்க மாத்திக்க மாட்டீங்க ஏன்னா உங்களுக்கு வந்து காலகாலமா அந்த ட்ரெஸ் கூட ஆமா சார் ஆமா சார் இந்த ஆனா பாத்துருக்கேன் உங்க இப்ப எல்லாம் முன்ன மாதிரி இல்லையா இப்ப டீசெண்டா அடிக்க டீசெண்டா ட்ரெஸ் பண்றீங்க நல்லா போறீங்க வரீங்க அந்த பிரச்சனை பண்றாங்க மக்கள் இது கடையில இந்த சினிமா தேட்டர்ல சினிமா தேட்டர் கூட தாக்க மாட்டாங்க சார் சினிமா தேட்டர் உங்களுக்கு எல்லாம் டிக்கெட்டே இல்லைன்னு சொல்லி ஒரு போன வருஷம் சார் டிக்கெட்டே இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க ஒரு எண்பது பேர் வந்தோம் நாங்க விஜய் படத்துக்கு தான்

அப்படி போகும்போது கூட எங்களுக்கு வீடுல சார் பழம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு போய் உங்களை விட மாட்டுறாங்க ஆமா சார் அப்ப கூட விடல சார் என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்க அவங்க தியேட்டர்ல சேர்க்காததுக்கு ஒரு மாதிரியா நினைக்கிறாங்க உங்களுக்கு கூப்பிட்டு போன பக்கத்துல உட்காரவங்க என்ன நினைப்பாங்க சீ நெறி குருவாரா இங்க பக்கத்துல நம்ம உட்கிறது நம்ம ரொமன்ஸ் பண்றதுக்கு இடம் கிடைக்காது அந்த பக்கம் போயில வாங்க அப்படின்னு சொல்லி தெரித்து விட்டுடுவாங்க சார் ஏ நீங்க எல்லாம் சீட்ல உட்கார கூடாது கீழே தான் உட்காரணும் இதெல்லாம் அவங்க சீட் எல்லாம் புக்கிங் ஆயிடுச்சு நீங்க எல்லாம் முன்னாடி உட்காந்துக்கோங்க பின்னாடி எல்லாம் உட்கார எல்லாம் ஜனங்க வருவாங்க அப்படி சொல்லி போ விட்டுருவாங்க சார் அந்த படம் கூட ઓળங்க பார்க்க மாட்டாங்க. அதுல கூட சண்டை போடுவேன் ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்க. அந்த மாதிரி நிறைய வார்த்தை கேட்டி பஸ்ல ஆமா சார் பஸ்ல என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் முதல்ல பஸ்ல ஏற வைக்கவே கூடாது. தனியர் வாங்க. உங்களுக்கு எல்லாம் தனியர் பஸ்ல தான் போடுறது. அந்த மாதிரி கவர்மெண்ட் கண்டக்டரேவா? கண்டக்டர். அவங்க ஏறுறவங்க தி தள்ளி உட்காரு பக்கத்துல ஒரு உட்காருத உற்சாகம் இருக்கிறேன் சார். இருக்கிறேன் எந்தெந்த கோயில் பண்ணும் நம்ம வாழ்க்கை எப்ப மாறும் நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்க மாதிரி எப்ப மாறும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் நிறைய வாட்டி இருக்குது சார் இனிமே மாறும் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இருக்குது சார் கொஞ்சம் இப்ப ஏன்னா பாதி நெருக்க ஒருவருக்கு செய்யறது இன்ஸ்டாகிராம்லயோ அந்த மாதிரி நாங்க பாக்குறோம் சார் சரி நம்மளுக்கும் அந்த மாதிரி செய்வாங்களோ செய்வாங்க நம்பிக்கை இருக்குது கண்டிப்பா இருக்கு இவ்வளவு வருஷம் மாறல இப்பாவது எல்லாரும் நல்ல மனுஷனுங்க வந்திருக்காங்க கண்டிப்பா எங்களுக்கு ஒரு உதவி சரி கவர்மெண்ட்டுக்கு வந்து சார் நெறிக்குறவர மதிக்கணும் புரிய நெறிக்குறவரை வந்து மதிக்கணும் ஏச்சி ஏப்போ அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது சார் நீங்களும் ஒரு தான் நாங்களும் ஒரு மனுஷன் தான் அந்த மாதிரி சொல்லி கவர்மெண்ட்ல எங்களுக்கு ஒரு அதுவும் இல்லைன்னா சார் ஒரு நல்ல வீடு தூங்குறதுக்கு ஒரு நல்ல இடம் அந்த மாதிரி கரண்ட்டு வாய்ப்பு நல்லா சம்பாதிக்கிறதுக்கு இடம் தெரியல சார் இவ்வளோ லட்ச ரூபா எல்லோரும் எண்பது ரூபா ஐம்பது லட்ச ரூபா கல்யாணம் போகும் எங்கள்லாம் அந்த மாதிரி இல்லை சார் ரூபா கல்யாணம் ஒன்றரை லட்ச ரூபா வரதட்சணை அந்த மாதிரி வாங்கி அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் எல்லோரும் எப்படின்னா ஊரார் வந்தி முப்பதாயிரரூபா சம்பளம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க எங்களுக்கு அந்த மாதிரி இல்லை சார் ஒரு நாள் போனால் நூறுரூபா நூற்றி ஐம்பது முந்நூறு அந்த மாதிரி வியாபாரம் தான் சார் அந்த வியாபாரத்துக்கு வயிற்றுக்கே கழுவி போட்டு வேறு என்ன பண்ண முடியும் வீட்ல என்ன வளர்க்குறீங்க நாங்களா சார் கோழி பன்னி வாத்து அந்த மாதிரி விலங்குகள் வளர்க்குறீங்க சாப்பாடு வா நீங்க டெய்லி என்ன கடையில செஞ்சு சாப்பிடுறீங்களா இல்ல கடையில சாப்பிடுற இல்ல சார் மழை வந்தா கடையில தான் சாப்பிடுவோம் சாப்பிடுவீங்க வீடு காஞ்சாக்கா அடுப்பு சமையல் செஞ்சு சாப்பிடுவீங்களா அந்த அடுப்பு கூட என்ன அந்த பிளாஸ்டிக் அந்த மாதிரி இந்த மாதிரிதான் அந்த மாதிரி போட்டு சார் ஒரு கட்டை இது கட்டையில கூட செய்யணும் சொன்னா அந்த கட்டையெல்லாம் அணிஞ்சு போகுது அது ஒரு சேர்க்கறது கூட ஒரு நல்ல இடத்துல வைக்கிற சொல்ல கூட ஒரு இது இல்ல சார் வேலையே தான் போடணும் வேற வேற வீட்டு கூட பெருசு இல்லை சார் உள்ள பாக்குறதுக்கும் குடிசி மாதிரி இருக்குது வீட்டு உள்ள பாத்தீங்கன்னா எந்த சின்ன வீட்டுல எவ்வளவு பேரு நீங்க வாழ்றீங்க அப்படி நீங்களே சொல்லுவீங்க சார். கரண்டால உங்களுக்கு என்னதான் டிவி பார்க்க முடியாது. கரண்ட் இல்ல. என்னதான் போயது போக்கு டைம் பாஸ் என்னதான் உங்களுக்கு. நாதிகயா மன வியாபாரம் பண்றீங்களா? ஞாயிறு திங்கள் சவ. ஹ்ம். அந்த மாதிரி. ஹ்ம் ஹ்ம். சனி ஞாயிறு சார். சாம சார். யூடியூப்ல ஓபன் பண்ணி 10 ரூபாயிடா சார்ஜ். சார்ஜ் காசு கொடுத்துப்றீங்களா? என்ன சார்? சார்ஜ் மொபைல் சார்ஜ் எப்படி போறீங்க கரண்ட் கடைல சார் கடைல 10 ரூபாய்க்கு வாங்குவாங்க இப்படினா ஒரு அஞ்சு பேர் கிட்ட இருக்கும் ஃபோன் அந்த ஃபோன் வச்சு நாங்க நாலு பேர் உட்கார்ந்து அந்த மாதிரி கிட்ட வச்சு அந்த மாதிரி பாப்பனா பாப்பீங்க சார்ஜ் பண்றதுக்கு கடைல கொடுத்து அப்ப 10 ரூபாய் சார்ஜ் போடுறீங்க கரண்ட் கூட போயிடுச்சுனா ரெண்டு நாள் மூணு நாள் கரண்ட் இல்லாம கூட போயிடுது அப்ப லைட் ஆடி கொடுத்து வாசிது இல்ல என்ன பண்ணல எது வந்திர போகுது எந்த பாம்பு வந்திர போகுது அந்த பாத்ரூம் போற இடத்துல கூட சார் பெரிய பாம்பு ஒன்னு பார்த்த நல்ல பாம்பு பாத்ரூம் வந்து நீங்க பொது வெளியில தான் போறீங்க கழிப்பிடம் பாத்ரூம் டாய்லெட் சார் பாத்ரூம் கூட போறது அப்பப்போ ஹிந்தி காரங்க அந்த சைடு வராங்க லேடிஸ் போறது கூட பயமா இருக்கு நைட்ல நைட் போய் தொழிறது முடியே நீங்க ஆமா சார் குளிக்கிறதுக்கு ஒரே இடம் இல்ல சார் நிம்மதியா இருக்கு சொன்னா டீசன்ட்டா இருக்கணும் எங்க நேரமே இப்படி இருக்கும் போது நாங்க எப்படி சார் டீசன்ட்டா மாற முடியும் நீங்களே சொல்லுங்க கரெக்ட் எங்க நேரமே மாறன தானே கண்டிப்பா நாங்களும் ஒரு அழகா டிரஸ் பண்ணி சுடிதார் மாதிரியோ இல்ல புடவை மாதிரியோ அந்த மாதிரி கட்டிக்கணும் நம்மளும் மஜாவா பனி ஒரு ஒரு இது வரும் சார் அந்த மாதிரி எதுவும் இல்லாத நீ இந்த மாதிரி இருக்கிற நீ அந்த மாதிரி இருக்கிற சன் எங்க நிலைமை அந்த மாதிரி இருக்குது நாங்க அந்த மாதிரிதான் இருக்க முடியும் சரிமா சரி நம்பிக்கையோடு இருங்க நிறைய மாறிக்கிட்டே வருது உங்களுக்கும் யாராச்சும் அரசாங்க அதிகாரியும் கண்ணில் படுதா பார்க்கலாம் ஏதாச்சும் நல்ல வீடியோ கால் பார்க்கலாம் பாதுகாப்பாக இருங்க சந்தோஷமா இருங்க ஓகேவா எதுவும் வருத்தம் வருத்தப்படாதீங்க ஏதாச்சும் எல்லாம் ஒரு ஒரு காலம் எல்லாம் மாறும் இந்த கொஞ்ச நேரத்தை காலத்தை மாறிடும் ஓகேங்களா ரொம்ப நன்றிம்மா நன்றி நன்றி